விருச்சகத்தை மாதிரி ஒரு குழப்பவாதி நீங்க உலகத்துல தேடி கூட கண்டுபிடிக்க முடியும். ஊருக்கே உபதேசம் சொல்லலாம், ஆனா தனக்குள்ள ஒரு குழப்பம், சந்திரன் நீச்சமாகக்கூடிய வீடு டிப்ரெஷனுடைய உச்சம் இந்த விருச்சகம். நிறைய விருச்சகத்தை போய் பாருங்க, அவங்க தாயாருடைய உடல்நிலை பாதிப்பதை நம்ம பார்க்க முடியும். மென்டலி டிஸ்டர்ப் ஆகுறது. விருச்சக ராசியில ஒரு குழந்தை இருக்குன்னா நிச்சயமா அவங்களுடைய தாயாருடைய மனநிலை, இந்த குழந்தை வளர வளர அவங்க அப்பா அம்மாவுடைய இடைவெளி வந்து ரொம்ப அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, விருச்சகம் என்பது ஜோதிட பலனை கேட்க பிறந்த ராசி அல்ல, அது ஜோதிட பலனை உரைக்க பிறந்த ராசின்னு சொல்லுவோம். ஏன்னா ராசிநாதனே பாதகத்துல நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் உச்சமாவது எதை குறிக்காட்டுகிறது என்றால், நீ கோவிலுக்கு போகணும்னு சொல்லலை, ஏன் ஒரு மனிதன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். காலபுருஷனுக்கு 8, கேது உச்சம், சந்திரன் நீச்சம். பொதுவா தெரிஞ்சுக்கிங்க, ஒரு மனிதனுக்கு எங்க தெரியுமா ஞானம் கிடைக்கும்? துக்கமான இடத்துல தான் ஞானம் கிடைக்கும். எங்க அவன் ஒருவன் எங்க இடத்துல தப்பு செய்வான்? அதிகமான சந்தோஷத்துல இருக்கும்போது தப்பு செய்வான். அவன் செய்யறது கரெக்டா தப்பான்னு அவனுக்கு தெரியாது.